ஜஸ்ட்டு ஒரு வாரம் சாப்பிட்டு பாருங்கள். அந்த பிளட் கவுண்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த Hemoglobin பாயிண்ட்டு மூணு பாயிண்ட்லேருந்து நாலு பாயிண்ட் ஏறிடும். சிறப்பாக செயல்படுத்துங்க. நூறு சதவிகிதம் இதில் சக்ஸஸ் பண்ணலாம். நம்ம சாப்பிட்ற உணவு வகைகள் இயற்கை முறையில் செயல்படுத்துறதுனால ரொம்ப அற்புதமாக இந்த உணவு எனக்கு கிடச்சிருக்கு, நான் நிறைவாக சாப்பிட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு பிரார்த்தனையோடு சாப்பிடுங்க. ஒன்ஸ் அந்த பிரார்த்தனையோடு சாப்பிடும் பொழுது அந்த உணர்தல் தன்மையோடு நீங்கள் செயல்பட்டால் ரொம்ப மனசு தெளிவாக இருக்கும். அந்த ஆர்பிசி இமீடியட்டாக க்ரியேட் ஆகும். க்ரியேட் ஆகிறதுனால நம்மளோட டயர்ட்னஸ் தெரியாது. நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், ஃபஸ்ட்டு மனநலம், அதுக்கப்புறம் தான் உடல் நலம். ஸோ மனசு ஃபஸ்ட்டு நலமாக இருக்கிறதுக்கு இறைவனை பிரார்த்தனை செய்யுங்க. இறைவனர்களால் எனக்கு அற்புதமான உணவுகள் சிறப்பாக கிடச்சிட்ருக்கு, நான் நலமாக சாப்பிட்டுட்ருக்கேன், என் உடம்பு நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் இதை செயல்படுத்தி பாருங்கள். பதினஞ்சு நாள் இருபது நாளில் நம்ம உடலில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும். இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை விவாதிக்கலாங்க. ஏன்னா மிகப்பெரிய கேள்வி, அதாவது பார்த்திங்கன்னா அனிமிக் ஆகிட்டீங்க, டல்லாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது Hemoglobin குறைவாக இருக்குது அப்படின்னு சில டாக்டர்ஸ் சொல்லுவாங்க. இந்த ஹீமோகுளோபின்னா என்ன? இதை இயற்கை முறையில் நம்ம இன்க்ரீஸ் பண்ண முடியுமா? பாசிபிலிட்டிஸ் இருக்கா? என்ன உணவு முறைகள், என்ன பல வகைகள் சாப்பிடலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. Hemoglobin அப்படின்னா என்ன? அதாவதுங்க, நம்ம உடலில் அந்த பிளட் செல்லில் பார்த்திங்கன்னா சிவப்பணுக்கள் இருக்குது, வெள்ளை அணுக்கள் இருக்குது, தட்டணுக்கள் அப்படின்ட்டு இருக்குது. ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா red blood cell, white blood cell, platelets அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆர்பிசிங்கிறது தான் ரெட் பிளட் செல். இந்த ஆர்பிசி கவுண்ட் எப்போ குறையுதோ நம்ம உடம்புல குறையும் பொழுது என்ன ஆகும்னா, நம்ம உடம்புல இருக்கிற சத்துக்களை ஒவ்வொரு உறுப்புக்கும் ஆக்சிஜனை கொண்டு போகிற வேலைப்பாடுகளை செய்கிறது இந்த ஆர்பிசி ரெட் பிளட் செல்ஸ். இந்த வேலை எப்போ டவுன் ஆகுதோ அப்போது நம்மளால் ஒரு ஆக்டிவாக இருக்க முடியாது. ஸோ அந்த ஆர்பிசி, அந்த ரெட் பிளட் செல் கம்மியாச்சுன்னா நமக்கு ரத்தம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதை டெக்னிக்கலாக என்ன சொல்லுவாங்கன்னா இரும்பு சத்து குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அனிமிக்காக இருக்க, ரொம்ப டல்லாக இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எப்போவுமே பார்த்திங்கன்னாங்க ஒரு டூ இயர்ஸ் ஒன்ஸ் எப்போ நமக்கு இந்த ஒரு சிம்டம்ஸ் நமக்கு தெரியுதா, அந்த என்னென்ன சிம்டம்ஸ் தெரியும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேங்க. சிறப்பாக நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணி பாருங்கள். நம்ம கண்ணு கண் இப்படி இறக்கி பார்த்திங்கன்னா கண்ணெல்லாம் வெளுப்பாக இருக்கும், ஸ்கின்னெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வெளுத்து போயிருக்கும், ரொம்ப டயர்டாக இருக்கும். ஒரு வேலை செய்யலாம்னு நினைப்போம், நமக்கு யாராவது சப்போர்ட்டுக்கு இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினைப்போம். ரொம்ப படபடப்பாக இருக்கும், ஹேர் ஃபால் ஆகிட்டே இருக்கும், டைஜஷன் ப்ராப்ளம் வரும், வாமிட் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆகிடும், நெயிலாம் பார்த்திங்கன்னா வளர்ச்சியாக இருக்காது, கட்டாயி கட்டாயிட்டு இருக்கும்.
மூட் ஸ்விங், நம்மளோட மூடு வந்து ஒரு கரெக்டான ஒரு இதில் இருக்கும், பதட்டத்துலேயே இருக்கும், மனநிலை தெளிவாக இருக்காது, நம்ம செய்கிற வேலையை கரெக்டாக செய்ய முடியாது, தூக்கம் சரியாக வராது. ஸோ இந்த சிம்டம்ஸில் ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா நமக்கு நம்மளோட red blood count, that is red blood cell வந்து கம்மியாக இருக்குது. நம்ம சத்துக்களை பல உறுப்புகளுக்கு கொண்டு போகிற ஆக்சிஜன் டிரான்ஸ்மிஷன் அங்கே கம்மியாகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது என்ன ஆகும்னா, நீங்கள் இப்படியே விட்டுட்டோம்னு வச்சிங்களேன், இதை நீங்கள் கண்டுக்காமல் விட்டுட்டிங்கன்னா இந்த அனிமிக் என்ன ஆகும்னா லிவரை, கிட்னியை, ஹார்ட்டை அடுத்து அட்டாக் பண்ணிடும். அதனால் இந்த சிம்டம்ஸில் ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா இமீடியட்டாக ஒரு பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட் எடுங்க. டெப்போ எடுக்கும் பொழுது அதில் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினாலுலேருந்து பதினெட்டு கிராம்ஸ் வரைக்கும் இருக்கும், பெண்களுக்கு பதிமூணுலேருந்து பதினாறு கிராம்ஸ் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லி நிர்ணயம் செஞ்சுருக்காங்க. பத்து கவுண்ட்டுக்கு கீழே வந்ததுன்னா நமக்கு இந்த சிம்டம்ஸ் எல்லாம் தெரியும். ஒன்ஸ் பத்துக்கு கீழே வந்துருச்சுனாலே நம்ம அனிமிக்காக இருக்கோம், நம்மளால் எதையும் செயல்படுத்த முடியல அப்படிங்கிறத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இதை உடனே இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன வழிகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இயற்கையிலேயே பல வழிகள் இருக்குது. நம்ம வீட்டிலேயே நம்ம உணவு முறைகளே நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா சூப்பராக ரிசல்ட் வரும். அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, டெக்னிக்கலாக என்ன சொல்கிறேன்னாங்க, போன் மேரோ அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது எலும்பு மச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பகுதியில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்பிசி வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணால் தான் அந்த ரெட் பிளட் கவுண்ட் செல் வந்து நிறைய ஜென்ரேட் ஆகும். அந்த ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இரும்பு சத்து தேவை. இப்போ புரியுதுங்களா? ஸோ அந்த இரும்பு சத்தை நாம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன செய்யலாம் உணவு முறைகளை அப்படிங்கிறத நம்ம நலமாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது, இந்த சிம்டம்ஸ் இருக்கிறவங்க நிறைய பார்த்தீங்கன்னா ஃபுட்டு சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா புளி அதிகமாக சேர்த்தப்பட்ட உணவுகள் நிறைய சாப்பிடுவாங்க. புளிக்குழம்பு, வத்தக்குழம்பு, மீன் குழம்பு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப உங்களுக்கு பிடிச்சாலே உங்களுக்கு அங்கே ரத்தம் வந்து கம்மியாக இருக்குது, அனிமிக்காக இருக்கீங்க அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, சரி சார், இதெல்லாம் ஆயிடுச்சு, தெரிஞ்சிருச்சு, கவுண்ட் பார்த்துட்டோம், பத்துக்கு கீழே இருக்குது, நான் என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது உணவு முறையில் கீரை வகைகள் ஒரு வாரத்துக்கு நாலு நாள் அஞ்சு நாள் கீரை வகைகள் எடுத்துக்கணுங்க. முக்கியமாக வெந்தயக்கீரை, முருங்கைக்கீரை, ஓகேங்களா, அதுக்கப்புறம் கரிசலாங்கண்ணி கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, மெயினாக இந்த நாலு கீரை அவசியம் சேர்த்தணும். இதை தவிர மற்ற எல்லா கீரைகளும் நீங்கள் சூப்பாக சாப்பிட்லாம், கடைஞ்சி சாப்பிட்லாம், பருப்பு போட்டு கடைஞ்சி நீங்கள் சாப்பிட்லாம். எப்போ நீங்கள் அனிமிக் இருக்குது, பத்துக்கு கீழே நம்ம கவுண்ட் இருக்குது, ஆர்பிசி நமக்கு கம்மியாக இருக்குதுன்னு தெரிஞ்சதுனாலே கீரை வகைகளை சிறப்பாக எடுத்துக்கோங்க. கட்டாயம் கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி கீரை, முருங்கைக்கீரை, வெந்தயக்கீரை அவசியம் எடுத்துக்கங்க. இது இல்லாமல் என்னென்ன கீரை வகைகள் இருக்கோ டெய்லி ஒரு கீரை வகைகளை சிறப்பாக எடுத்துக்கங்க. இந்த கீரை வகைகளை நைட் டைமில் நீங்கள் எடுத்துக்க வேணாம், காலையில் எடுத்துக்கலாம், இல்லை மத்தியானம் நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. பருப்பு போட்டு கடைஞ்சி நீங்கள் சாப்பிட்லாம், சூப்பு போட்டு நல்லா சாப்பிட்லாம். சிறப்பாக நீங்கள் கீரை வகைகளை நிறைய எடுத்துக்கங்க. பழ வகைகள் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கொய்யா எடுத்துக்கலாம், பப்பாளி எடுத்துக்கலாம், அத்திப்பழம் எடுத்துக்கலாம், நாவல் பழம் எடுத்துக்கலாம், நெல்லிக்காய் எடுத்துக்கலாம், மாதுளை எடுத்துக்கலாம். அதே மாதிரி வாட்டர்மெலன், இந்த பழமெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதுளை இருக்கு இல்லைங்க, அந்த தோல் இருக்குங்க இல்லைங்க, அந்த தோல் நாட்டு மாதுளையாக இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த தோலெல்லாம் கலெக்ட் பண்ணி நல்லா ஹாட் வாட்டரில் நல்லா பாயில் பண்ணி ஃபில்டர் பண்ணி அந்த தண்ணியை குடிங்க. டெய்லி எம்டி ஸ்டொமக்கில் ஒரு ஹண்ட்ரட் எம்எல் ஹண்ட்ரட் எம்எல் தண்ணி குடிச்சிங்கன்னா ஒரு ஒரு வாரம் பத்து நாள்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு உடம்பு பார்த்திங்கன்னா ஒரு எஃபெக்டிவாக ஒரு சப்போர்ட்டிவாக நம்ம இருக்கலாம். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். இன்னும் சீக்கிரம் நம்ம கவுண்ட் அதிகமாகணும்னா சுண்டைக்காய் யாருமே சாப்பிட மாட்டோம். நாட்டு சுண்டைக்காய், அதாவது பக்கத்தில் செடி இருந்தால் ஒரு பத்து பதினஞ்சு எடுத்துகிட்டு வாங்க. டெய்லி காலையில் ஒரு ஒரு காலையில் நேரத்தில் ஒரு பத்து சுண்டைக்காயை கட் பண்ணி நெய்யில் வறுத்து சாப்பிட்டு பாருங்கள். ஜஸ்ட்டு ஒரு வாரம் சாப்பிட்டு பாருங்கள். அந்த பிளட் கவுண்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த Hemoglobin பாயிண்ட்டு மூணு பாயிண்ட்லேருந்து நாலு பாயிண்ட் ஏறிடும். சிறப்பாக செயல்படுத்துங்க. நூறு சதவிகிதம் இதில் சக்ஸஸ் பண்ணலாம். அதே மாதிரி முக்கியமான ஒரு கண்டிஷன் நான் இந்த இடத்துல சொல்லி ஆகணுங்க. பர்டிகுலராக இந்த எப்போ Hemoglobin இருக்குது, நமக்கு டல் ஆகிடுச்சு, பத்து பாயிண்ட்டு கீழே இருக்குங்கும்போது கீரை வகைகள் சொல்லிட்டேன், பழ வகைகள் சொல்லிட்டேன், சுண்டைக்காவை பற்றி நான் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் இயற்கை வழிமுறைகளை நீங்கள் செயல்படுத்திக்கலாம். இந்த டீ, காஃபி, சோடா, இந்த பேக்கரி ஐட்டம்ஸ் அறவே சாப்பிடாதீங்க. ஏன்னா இதெல்லாம் என்ன ஆகும்னா அந்த கேஃபின், அந்த அது என்ன பண்ணுன்னா அந்த பிளட் சர்க்குலேஷன், அந்த பிளட்ஸ் ரெட் ஆர்பிசி டெவலப் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிகிட்டே இருக்கும். உணவு வகைகள் நான் இப்போ என்னென்ன காய்கள் சாப்பிட்ணும், என்ன பழங்கள் சாப்பிட்ணும், எதை சேர்த்தக்கூடாது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். உணவு வகைகள் பார்த்திங்கன்னா மாதுளை ஜூஸ் நீங்கள் சிறப்பாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி பீட்ரூட் ஜூஸ் நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி நட்ஸ் ஜூஸ் காலையில் ஆனால் நட்ஸ் ஜூஸ் ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நட்ஸ் ஜூஸு நைட்டு முந்திரி, பாதாம், பிஸ்தா, அத்திப்பழம், அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாலு விதமான விதைகளை நல்லா ஊற போட்டுருங்க. காலையில் நேரத்தில் மிக்சியில் போட்டு ஜூஸ் போட்டு குடிங்கன்னு சொன்னேன். நட்ஸ் காலையில் நீங்கள் எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய் ஜூஸ் சிறப்பாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டாலே, இந்த உணவு முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே ஒரு ஒரு மாதத்தில் ஒரு முப்பது நாள் நாற்பத்தஞ்சு நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள்லேயே உங்களுக்கு மாற்றம் தெரிஞ்சிடும். ஏன்னா சுண்டக்காய் நீங்கள் எப்போ சாப்பிட்றீங்களோ அப்போவே உங்களுக்கு மாற்றம் வந்துடும். இந்த ஜூஸ் ஐட்டம் எடுக்க எடுக்க உங்களுக்கு சிறப்பான ஒரு தெளிவான ஒரு Hemoglobin ஸ்ட்ரென்த்து வந்து உங்களுக்கு அதிகமாகிடும். ஒன்ஸ் நீங்கள் அந்த ஆர்பிசி கவுண்ட் உள்ளன்னு உங்களுக்கு ஃபார்ம் ஆயிடுச்சுனாலே, அந்த ஆக்சிஜன் ஃப்ளோ ஆயிடுச்சுனாலே உங்களோட உடம்பு வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும், டைஜஷன் ஈஸியாக ஆகும். நம்மளோட உடம்பு பார்த்திங்கன்னா ஸ்கின் நல்லா பளபளன்னு இருக்கும், டயர்ட்னஸ் இருக்காது. ஸோ இதை சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். இந்த இடத்துல ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கும், சார் எனக்கு சு சுகர் இருக்குது, டயபெட்டிக்ஸ் இருக்குது, நான் என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த ஜூஸ் ஐட்டத்தை நீங்கள் கட் பண்ணிவிடுங்க. மாதுளை ஜூஸ் வேணாம், பீட்ரூட் ஜூஸ் வேணாம், ஓகேங்களா? நீங்கள் நட்ஸ் நட்ஸ் ஜூஸ் சாப்பிட்லாம், நெல்லிக்காய் ஜூஸ் சாப்பிட்லாம், மற்ற நான் சொன்ன காய்கறிகள் பழ வகைகள் சிறப்பாக நீங்கள் சாப்பிட்லாம். ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு பழம் பிடிக்காமல் இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு பழம் பிடிக்கலன்னா உங்கள் உடல்நிலைக்கேற்ப நான் சொன்ன பழங்களில் எந்த பழம் பிடிக்குமோ நீங்கள் சிறப்பாக சாப்பிட்டு இதை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிங்கன்னா நலமாக உங்கள் தேவைகளை அற்புதமாக செயல்படுத்தலாம். இமீடியட்டாக பத்து நாள் பதினஞ்சு நாளில் உங்களோட ரெட் பிளட் செல் டெவலப் ஆகி ஆக்சிஜன் டிரான்ஸ்மிஷன் கரெக்டாக ஆகிறதுனால உடல் ரொம்ப தெளிவாக இருக்கும், தெம்பாக இருக்கும், நம்ம செய்கிற வேலைகள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். இந்த இடத்துல நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க.
இந்த உணவு வகைகள்லாம் சாப்பிடும்போது ஃபஸ்ட்டு மனசு தெளிவாக இருக்கணும். எப்போவுமே நாம் ஒரு செயல் செய்யும் பொழுது இது சாப்பிட்றோம், அது சாப்பிட்றோம், இது கேட்குமா அது கேட்குமா அப்படின்னு நம்பிக்கை இல்லாமல் செய்யாதீங்க. நம்ம சாப்பிட்ற உணவு வகைகள் இயற்கை முறையில் செயல்படுத்துறதுனால ரொம்ப அற்புதமாக இந்த உணவு எனக்கு கிடச்சிருக்கு, நான் நிறைவாக சாப்பிட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு பிரார்த்தனையோடு சாப்பிடுங்க. ஒன்ஸ் அந்த பிரார்த்தனையோடு சாப்பிடும் பொழுது அந்த உணர்தல் தன்மையோடு நீங்கள் செயல்பட்டால் ரொம்ப மனசு தெளிவாக இருக்கும். அந்த ஆர்பிசி இமீடியட்டாக க்ரியேட் ஆகும். க்ரியேட் ஆகிறதுனால நம்மளோட டயர்ட்னஸ் தெரியாது. நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், ஃபஸ்ட்டு மனநலம், அதுக்கப்புறம் தான் உடல் நலம். ஸோ மனசு ஃபஸ்ட்டு நலமாக இருக்கிறதுக்கு இறைவனை பிரார்த்தனை செய்யுங்க. இறைவனர்களால் எனக்கு அற்புதமான உணவுகள் சிறப்பாக கிடச்சிட்ருக்கு, நான் நலமாக சாப்பிட்டுட்ருக்கேன், என் உடம்பு நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் இதை செயல்படுத்தி பாருங்கள். பதினஞ்சு நாள் இருபது நாளில் நம்ம உடலில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.